எல்லாரும் நினைக்கிறாங்க சொந்தமா பிசினஸ் பண்றவங்க எல்லாரும் ஜாலியா இருக்காங்க, அவங்க நினைச்ச நேரத்துக்கு தூங்கலாம், நினைச்ச நேரத்துக்கு சாப்பிடலாம், அவங்க எப்ப நினைக்கிறாங்களோ அப்ப வேலை செஞ்சா போதும் அப்படின்னு. ஆனா உண்மை அது கிடையாது. இவங்களால வேலை வேலைக்கு சாப்பிடவும் முடியாது, நேரத்துக்கு தூங்கவும் முடியாது. மத்தவங்க நினைக்கிற மாதிரி இவங்க நினைச்ச நேரத்துக்கெல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத நேரத்துலலாம் கூட இவங்க வேலை செய்வாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, அவன் சொந்தமா பிசினஸ் பண்றான், அவன் யாருக்கும் கை கட்டி நின்று பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவனே ராஜா அவனே மந்திரின்னு. அது என்னமோ உண்மைதான். ஆனா அந்த ராஜா உக்காந்துட்டு வேலை வாங்குறதுக்கு அவங்ககிட்ட வேலையாட்கள் கிடையாது. எந்த வேலையா இருந்தாலும் அந்த
நான் உன்னை சாதாரணமா நினைச்சிட்டேன். நீ இவ்வளவு சீக்கிரம் வளர்ந்து வந்து என் முன்னாடி நிப்பேன்னு எதிர்பார்க்கல.
ஒருத்தன் வரணும்னு ஆண்டவன் முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோயேன், நீ என்னதான் கேட்டா சாத்தி தாப்பால் இழுத்து பூட்டு போட்டாலும் பூட்டு லாக் ஆகாது. ஏன்னு கேள.
சில பேர் வந்து பாராட்டுவாங்க, சில பேர் கொஞ்சம் குறை சொல்லுவாங்க. குறை- குறை சொல்றவங்க குறை சொல்லிட்டே தான் இருப்பாங்க. பட் அந்த குறை சொல்ற டைம்ல நம்ம வந்து இன்னும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் டெடிகேட்டடா இருந்து, அண்ட் ஸ்பெஷலி உமன், ஏன்னா மத்தவங்க ஒர்க் பண்ணறதோட ஒரு டென் டைம்ஸ் ஃபிஃப்டி டைம்ஸ் அதிகமா நம்ம ஒர்க் பண்ணாதான் ஒரு பொசிஷனுக்கு நம்ம வந்து ரீச் ஆக முடியும்.
யாரா சொன்ன நான் ஒத்த ஆள்னு?
நம்மளை நாமளே எப்படி உற்சாகப்படுத்திக்கிறது அப்படின்னா, முதல்ல நம்மளுடைய நாட்களை ரொம்ப கவனிக்கணும். ஒவ்வொரு நாளையும் பயனுள்ளதாக நம்ம செலவழிக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன செய்ய ஆரம்பிச்சிடும், நல்ல விஷயங்களை தேட ஆரம்பிச்சிடும். நம்மளுடைய எண்ணங்களை சரி பண்றதுக்காக அது ரிலேட்டடான தேடுதலை நீங்க முதல்ல ஆரம்பிங்க. நிறைய திருக்குறள் படிங்க, நிறைய தன்னம்பிக்கை புத்தகங்கள் வாசிங்க, இலக்கிய புத்தகங்கள் வாசிங்க, நல்லவர்களுடைய நட்பு கொள்ள நட்பு கொண்டாடுங்கள், அவங்கள்ட்ட போய் உட்கார்ந்து நல்ல விஷயங்களை கேளுங்க. இது மூலமா நாம வந்து சிலரை பார்த்தாலே ஒரு செல்ஃப் மோட்டிவேட்டட் ஆக ஆரம்பிச்சிருவோம். புத்தகங்கள்ல உள்ள சில வாசகங்களெல்லாம் எங்க பார்த்தாலும் ஒட்டி வைங்க. அதை பார்க்கும்போது உங்க மனசுல ஒரு, நான்லாம் ஒரு வார்த்தை எழுதி வச்சிருந்தேன், நாட்களை வந்து அதாவது நாட்களை வீணாக்கி விட்டோம் என்று வருத்தப்பட்டோம் என்றால் அதை சரி செய்ய ஒரே வழி நாட்களை பயன்படுத்துவது தான் அப்படின்னு முகமது அலிங்கிற ஒரு குத்துச்சண்டை வீரர் சொல்லியிருப்பார். என்ன அற்புதமான ஒரு வாசகம் பாருங்க. நிறைய நேரம் நம்ம வந்து நாட்களை வீணாக்கிட்டு நம்ம போட்ட டைம் டேபிள் சரியா ஃபாலோ பண்ண முடியாம வருத்தப்படுவோம். அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க நேரத்துல தான் இந்த வாசகத்தை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டியா ஃபீல் பண்ணாத, இப்ப இருக்கிற டயத்தை யூஸ் பண்ணு, அதுதான் அதுக்கு ரெமடி. ஓகே.
வசதிக்கு மட்டும் போகாதீங்க, தேவைகளுக்கு மட்டும் கஷ்டப்படுங்க. தேவைகள் கிடைச்சா போதும். மனுஷ புத்தி என்ன ஆகும் சொன்னா, தேவை கிடைச்சி, எனக்கு இதையே சொல்றேன் சொன்னா, ரொம்ப ஏழையா இருந்து வந்தவன் எனக்கு தெரிஞ்சது, புஸ்தகத்தில் படுத்து நான் படிச்சது கேட்டதை சொன்னதில்லை, நான் அனுபவிச்சதை சொல்றேன். தேவைகளுக்கு கஷ்டப்பட்டா போதும். என்ன ஆகும், தேவைகள் கிடைச்ச உடனே மனசு வந்து வசதிகளுக்கு தான் ஆகும், கம்ஃபர்ட்ஸுக்கு போகும். கம்ஃபர்ட்ஸ் கிடைச்ச உடனே லக்ஸுரியை கேட்கும். லக்ஸுரி கட்ட வந்த உடனே ஸ்டைலுக்கு போகும். ஸ்டைலுக்கு போன உடனே ஒரு பர்வர்ஷன் ஆகிடும். பர்வர்ஷன் ஆன உடனே ஒரு டிப்ரெஷன் வந்துடும். அதுக்கப்புறம் there is no solution. So கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன டிவி, ஒரே ஒரு கார், ஒரு ரூம், அந்த மாதிரி தேவைகளோடு எடுத்துக்கிட்டா.